நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து பரிசுத்த நற்கந்தம் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். யோவான் 15:16. மிகுந்த கனிகளை கொடுக்க நாம் அதிகம் அதிகமாய் ஆவிக்குரிய சிந்தை உள்ளவர்களாகி நமக்கு கிடைக்கக்கூடிய ஸ்லாக்கியங்கள் மற்றும் வாய்ப்புகள் அனைத்தையும் சிறந்த முறையில் பயன்படுத்த வேண்டும். நம்முடைய எல்லா வழக்கங்களையும் எல்லா பெருமையையும் எல்லா உலக காரியங்களையும் களைந்து தெய்வீக உதவியை அனுதினமும் பெற வேண்டும். நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்தால் சுவிசேஷம் வழங்கக்கூடிய அனைத்து வாய்ப்பு வழிகளையும் நீங்கள் செயல்படுத்தி பரிசுத்த ஆவியானவருடைய செல்வாக்கினால் பயபக்தியை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்க வேண்டும். ஏனெனில் கண்களுக்கு புலப்படாத மற்றும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஏதுகரங்களினால் விதையானது முளையிலிருந்து முழு தானியமாக உருவாகிறது. அவர் காட்டிக் கொடுக்கப்பட்டு சிலுவையில் அறையப்படுவதற்கு சற்று முன் இயேசு சுவாமி தம்முடைய சீசர்களை ஆறுதல் படுத்திய வாக்குத்தத்தம் பரிசுத்த ஆவியானவரை குறித்தது ஆகும். மேலும் தெய்வீக செல்வாக்கு மற்றும் தெய்வீக அழைப்பின் கோட்பாட்டில் அவர்களுக்காக எப்படிப்பட்ட ஐஸ்வர்யங்கள் வெளிப்படுத்தப்பட்டன என்பதையும் விவரித்தார். ஏனெனில் இந்த ஆசீர்வாதம் அதனுடன் சேர்த்து மற்ற எல்லா ஆசீர்வாதங்களையும் உடன் கொண்டு வரும். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தாழ்மையுடன் இளைப்பாறும் ஆத்துமாவை பரிசுத்த ஆவியானவர் உயிர்ப்பிக்கிறார். இப்படிப்பட்ட விசுவாசியிடமிருந்து நித்திய ஜீவனுக்கு அடுத்த கனியானது வெளிப்படும். அவனுடைய செல்வாக்கு நறுமணமிக்கதாகவும் இயேசுவின் நாமம் அவனது செவிகளில் இனிய கீதமாகவும் இருதயத்தில் மெல் இசையாகவும் இருக்கும். ஒரு கிறிஸ்தவன் தன்னுடைய அனுபவத்தின் மறைப்பொருள்களை விளக்க முடியாமல் இருந்தாலும் அவன் பிறருடைய வாழ்க்கையில் ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாக இருப்பான். ஆனால் மேகங்களும் மந்தாரங்களும் அவனை சூழ்ந்து கொண்ட போது, அவன் தேவனை நோக்கி மன்றாடிய போது இருள் விலகி சமாதானமும் சந்தோஷமும் ஆத்மாவின் ஆலயத்தில் குடிகொண்டதை அவன் அறிந்திருப்பான். இருதயத்திற்கு வெளிப்படுத்தப்பட்ட தேவனுடைய மன்னிக்கும் அன்பு மற்றும் எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை பெறுவது என்றால் என்ன என்பதை அவன் அறிந்திருப்பான். அது மட்டுமல்ல, நம்மை நேசித்து தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை கழுவியவருக்கு ஆத்துமாவிலிருந்து துதியும் நன்றியும் தொழுகையும் ஊற்றெடுத்து பொங்குவது என்றால் என்ன என்பதையும் அவன் அறிந்திருப்பான். இயேசு கிறிஸ்துவின் மூலம் சமாதானத்தையும் பரிசுத்த ஆவியின் மூலம் சந்தோஷத்தையும் அவன் பெற்றிருப்பான். கிறிஸ்துவுடன் ஒன்றுபட்டவனாக அவனுடைய ஆத்துமா அவருடைய சித்தத்திற்கு ஏற்ற ஒப்படைப்பினால் நிறைந்திருக்கும். எல்லையற்ற அன்பை உடையவருடைய மார்பில் அவன் அன்பாக அணைக்கப்பட்டிருக்கையில் பரலோகம் அவன் இருதயத்திற்குள் குடிகொள்கிறது. இப்படிப்பட்ட அனுபவத்தை உடைய கிறிஸ்தவர்கள் தேவனுடைய மகிமைக்காக அதிக கனிகளை கொடுப்பார்கள். அவர்கள் தேவனுடைய குணத்தை சரியாக விளக்கி அவருடைய இயற்பண்புகளை உலகிற்கு வெளிப்படுத்துவார்கள். தேவன் தாமே இந்த வாசகங்கள் அனைத்தையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.